ஓம் சனீஸ்வரன் தோற்றம். சங்கடந்தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே, இச்சகம் வாழ இன்னருள் தாதா. புனிதன் படைப்பின் புண்ணிய பாவ கணிதமறிந்து கருணை வழங்கும் கனிவுளமிக்கோய் காகம் அமரும் சனியனும் ஈசாயினிதருள் நீதா, சனியனும் ஈசாயினிதருள் நீதா. ஓம் சனி பகவானே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் நீலவாணனே போற்றி. ஓம் நல்லாற்று நாயகனே போற்றி. ஓம் அருள் நாயகனே போற்றி. ஓம் ஆயுள் கொடுப்பவனே போற்றி. ஓம் கருமை விரும்பியே போற்றி. ஓம் காகம் ஏறியவனே போற்றி. ஓம் மேற்புறத் திருப்பவனே போற்றி. ஓம் மந்தகதியானே போற்றி. ஓம் எள் பிரியனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் தடைகளை உடைப்பவனே போற்றி. ஓம் தன்னிகரற்றவனே போற்றி. சனீஸ்வர காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். ஓம் சனீஸ்வர தேவாய ஓங்கார சனீஸ்வர தேவாய நவ்வும் சனீஸ்வர தேவாய நாகர சனீஸ்வர தேவாய மவ்வும் சனீஸ்வர தேவாய மகார சனீஸ்வர தேவாய சிவ்வும் சனீஸ்வர தேவாய சிகார சனீஸ்வர தேவாய வவ்வும் சனீஸ்வர தேவாய வகார சனீஸ்வர தேவாய யவ்வும் சனீஸ்வர தேவாய யகார சனீஸ்வர தேவாய நமோ நமக.